வணக்கம், என் பேர் ராஜ்குமார். நாங்கள் அறந்தாங்கிலேருந்து வர்றோம். இது மாதிரி என் பாப்பா வந்து மாடியில் கீழே விழுந்துட்டா ஒரு ஒன் மந்த்து பேக். சோப்ரா சார் மூலியமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம். அவரோட ரிலேட்டிவ் மூலியமாக இங்கே வந்தோம். பாப்பா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ நல்லா ஆக்டிவாகவே இருக்கா. இன்னும் கொஞ்சம் நடக்கிறது மட்டும் நாங்கள் தெரப்பி பார்த்துட்ருக்கோம். மற்றபடி ஹாஸ்பிட்டலில் எல்லாமே ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லா இருக்கா பாப்பா, இப்போ நல்லா இருக்கா. ரொம்ப thanks சொல்ல வேண்டியது வந்து சோப்ரா சார், ஸ்டாலின் சார், அப்புறம் ஆண்ட்ரோ சார், அவங்க தான். ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க. பாப்பா ரொம்ப குட்டாகவே இருக்கா. இப்போ ஒன் மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் செக்கப் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கா பேபி, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இங்கே பாப்பா கூட்டிகிட்டு வரும்போது ரொம்ப அன்கான்சியஸாக தான் இருந்தாப்புல. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நாள் ஐசியூவில் தான் வச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இங்கே தான் வச்சு பார்த்தோம். இப்போ நல்லா இருக்கா, நல்லா இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டா. ஃபஸ்ட்டு விழுந்தது இப்போ ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டா. பாக்கியெல்லாம் இப்போ எதுவும் எந்த விதமான பயமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தெரப்பி மட்டும் பார்த்துட்ருக்கோம். முத்துமீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு லாஸ்ட்டாக ஃபீஸுமே ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த இதுலேயும் ரொம்ப நன்றி சார்.